ஹாய் ஹாய் மக்களே, இன்றைக்கு பாருங்க நான் தான் சமைக்க போகிறேன். அதாவது வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து எல்லாருமே கீரி சம்பா அந்த சம்பாண்டு போடுவீங்க. ஆனால் நான் மாத்திரம் இன்றைக்கு இந்த சமையல் வந்து புழுங்கல் அரிசியில் ஃப்ரைட் ரைஸ் போட போகிறேன். அதாவது வந்து எல்லா இலவகையெல்லாம் போட்டு பொரித்து நான் உங்களுக்கு இன்றைக்கு இந்த சமையலில் காட்ட போகிறேன். இங்கே பாருங்க, இது சண்டியில் உடலுக்கு நல்லம். இதை பாருங்க, முருக்கமில, இதுவும் உடம்புக்கு நல்லம். அதோட சேர்த்து ஒரு கத்தரிக்காய், 2 தக்காளி பழம், 2 உருளைக்கிழங்கு, அங்கால தேவைக்குரிய வெங்காயம், உள்ளி. இங்க பாருங்க கருவா. அடுத்தது வந்து சோயா மீட். சோயா மீட்டை பொரிச்சு அதுக்குள்ள போட்டு புழுங்கல் அரிசியில் ஃப்ரைட் ரைஸ், மரக்கறி ஃப்ரைட் ரைஸ் எப்படி சூப்பராக இருக்குமென்னு பாருங்க. எல்லாத்தையும் வெட்டி ஒரு பக்கம் ஒதுக்கி போட்டு உங்களுக்கு மிச்ச வீடியோ போடுறேன்.